ரத்தத்தை சுரண்டி திங்கிற காசு. வயித்தெரிச்சல் பட்டுவாங்க பாருங்க. வீடு கட்டுறதுக்கு போவோம், போய் போன ப்ரப்போசல் கொடுத்தோம்னா என்ன பண்ணுவோம், ஐம்பதாயிரரூவா கொடுங்க ஜிம். ஏன் இதுக்கே பிச்சை எடுத்து தறி கட்டு அதை பண்ணி தான், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இந்த வேலைக்கு வரும்போது இவ்வளோ கொடுத்துட்டு வந்தேன், அதனால் நான் என்ன பண்ணணும், போட்டதை ரிட்டர்ன் எடுக்கணும். அதனால் நீ எனக்கு இந்த காசு கப்பம் கட்டியே ஆகணும். இது குருட்டுத்தனம். இது மாதிரி இரக்கமற்று, அதான் சொல்கிறேன், அந்த ஹராமு சாப்பிட சாப்பிட நபிஸ்லாம் சொல்கிறாங்களே, இதயத்தில் வந்து ஒரு பாவம் செய்யும் போது ஒரு புள்ளி வைக்கப்படுது, அதுக்கப்புறம் மறு மறுபடியும் வந்து தௌபா செய்யும்போது நீக்கப்படுது, மறுபடியும் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பாவம் செஞ்சு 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 ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அந்த இருதயமே என்ன ஆயிரும், கருப்பாயிரும். கருப்பாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து சீல் வச்சிருவான்ல, கடைசியாக என்ன பண்ணிடுவான், சீல் வச்சிருவான். சீல் வச்சுட்டாங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அதனால் அப்போ இந்த புறக்கண்ணை பற்றி, இந்த அகக்கண், இந்த உள்ளத்தில் இருக்கிற கண்ணை பற்றி குர்ஆன் நிறைய இடங்கள்ல பேசுது. இப்போ இன்னொரு இடத்துலையும் சொல்கிறேன், உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான சான்றுகள் வந்து